நாங்குயிலே. எம்மா எம்மா
எதுக்கு? ஐயோ கிளம்பிருச்சே. உயிரே
நாளைக்கு இதே மாதிரி வா, ரெண்டு தரங்க கூட வச்சுக்கிறேன். அதை கப்பு
மகிழாடும் பறவையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி பொட்டலில மெடலு வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
வாங்காத பேருமில்லே,
அட மகிழாடும் பாறையில நாங்க ஆடி.
நாங்க ஆடிருப்போம்.
ஆடி இருக்கும். என்ன பண்ற என்ன பண்ற?
தண்ணி இந்த கேட்டு அள்ளி
ஏய், நாங்க என்ன மாவு ஆடிக்கிட்டு இருக்கோம்?
அதனால ஜெயா என் அருகில் வா.
அபிநயத்தை புழிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நிலா காயுது.
காஞ்சிருச்சுன்னா அங்கிட்டு போய் தொலை மயிர் மேனே. ஜெயா, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், முடிஞ்ச பின்னே பேச்சிருக்கும்.
வா வா. என்னடா சொல்ற?
வசனம் வசனம்.
Hello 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 hello.
வசனம் என்பது நாலெழுத்து.
வாழ்க்கையிலே உன்னை மாதிரி ஒரு தேவதை வேணும்னு வெள்ளரி பழத்தை
வாழ்க்கையில எப்படியாவது என் உலக்கையை திணித்து விடுவேன் என்று
ஏயா, நாங்களே இப்பதான் விரும்புறோம், உனக்கு அது பிடிக்கலையா?
நீ விரும்பினாலும் சரி இல்ல கரும்பினாலும் சரி எனக்கு ஒரு துண்டம் கொடுப்பா என்று
எச்சி தெரிக்காம பேசவும்.
கொட்டை கம்பு விழுந்தாலும்
கொட்டே பாக்கும் கொழுந்து.
நீ கொட்டைய பாரு, நானு திறந்து.
அட கிறகமே கிறகமே. பாருங்க ஆமா என்ன சொல்றாருன்னு.
பாருங்க பாருங்கன்னு என்ன பயத்துக்க மாட்டேன் போறேன். பாத்தியா மண்டையை மோந்து பாத்தியா பாத்தியா?
அந்த அளவுக்கு காதுல வந்து குசு குசுன்னு பேசினா
அஞ்சு வாரு அஞ்சு வாரு அஞ்சு வாரு அஞ்சு வாரு.
முல்லை பூங்கொடி கம்பை தேடுது,
ஆ
நீ ஏத்து, நீ ஓடி போற மாதிரியா
ஒரே ஏத்த ஏத்த அவனை காலி வேணுமா?
பிச்சு புடைய பாத்துக்கோ.
ஜெயா, உன்
நான் கட்ட பொம்மை பேரேன்.
எல்லாரும் அமைதியாக இருங்க, கொஞ்ச நேரம் இது பண்ண போகிறேன்.
அமைதியா, யாரும் சத்தம் போடாதீங்க, யாரும் சத்தம் போடாதீங்க.
என் தம்பிக்கு மூடு வந்துருச்சு.
ஓ, அதுவே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கெடுக்குது.
என்னடா போர்வை ஏலம் விடுற மாதிரி இது பண்ற போக்கத்தவளை.
மூடு வர்றதே கெடுக்க பாக்குறிய நீ எல்லாம் நல்லா
நீங்க அருகில் வாங்க பிராயலர்.
மூடு என்பது என்ன?
மூடு
மூடுவா?
ஜெயா, உன் ரோமத்தில் உள்ள மகிமையே மகிமைதான்.
ஆமா, ரோமம் எண்ணெயை தேய்ச்சி வலுவலுன்னு இருக்கிறது.
முடிய கண்ணு வைக்காதீங்க.
மல்லிகைப்பூ உனக்காக நான் கொண்டையிலே வாழை மரம் கட்டுவேன்.
ஏ மல்லிகைப்பூ வாழை மரம் கட்ட முடிஞ்சு மேடம் இன்னைக்கு 3000 ரூபா கிலோ வைக்கிறேன். ஏ ஒரு அளவு இல்லையாடா உனக்கு உன் பொய் சொல்றதுக்கு? மல்லிகைப்பூ என்னடா வாழை மரம் கட்டுற?
My personal love mister கழுத்தருப்பா மண்டை. ப்ளீஸ் ஜெயா.
செய்ய வர்றியா?
என்ன செய்வனையா? உன் முகரைய பாரு, முகரைய. ஏங்க
ஜெயா, மொட்டை மாடியில் நீ மிளகா காய போடும்போது நான் மல்லியை கொண்டுட்டு வருவேன் ஜெயா.
ஆமா, அப்பத்தானே அரசலை வதைக்க முடியும். மிளகாத்தாலும் மல்லி இருந்தா தான், ரெண்டும் சேர்ந்தாதான் மசாலா ஆகும். மல்லியும் வத்தலும் சேர்க்காம என்னோட மஞ்சளையும் சேர்த்துக்கங்க, அப்பத்தான் அதுக்கு பெயர் மஞ்சப்பொடி.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், வண்டு வச்சிரும் வண்டு வச்சிரும்.
மஞ்சப்பொடியில் என்னைக்குடா மிளகா சேர்ப்பாங்களாடா, ஒரு நாயே வேணாமாடா.
மஞ்ச பொடி தேக்கு.
ஏன் குஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள
நாடகத்தை கெடுத்தே விட்டானே அவன். அவன்கிட்ட பேசாத ஜெயா, அவன் காலி பையன்.
காலிஃபிளவர்ல முட்டைக்கோஸ்.
அடே my personal love mister
நீ பர்சனல்ல செஞ்சாலும் சரி, இல்ல வெளியில ஓடி செஞ்சாலும் சரி, நீ வாடு பண்ணு.
ஜெயா.
உன் பர்சுல சிப்பு இருக்கா?
யோ, என் தலைவனுக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
நம்ம ரெண்டு பேரும் காதல் பண்றது
என் தம்பி காதல்ல ஜெயிக்க போறான்.
எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த பிள்ளைய நான் பண்ண விடுறேன். சம்பளத்தில் 300 ரூபா சேர்த்தாரேன், 300 ரூபா சேர்த்தாரேன், கோஆப்ரேட் பண்ண.
உங்க காலில் வேணா விழுகிறேன் ப்ளீஸ்.
இப்பயே தர்றியா?
ஏங்க அவருக்கே இப்பதாங்க காதல் வந்து
அவன் காதல் பண்றதுக்கு நான் கோஆபரேட் பண்ணவான்.
உனக்கு பொறாம.
கண்ணில் அடிச்சு வலிக்குது, கண்ணு வலிக்குது.
நாங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி போகணும் பொறாம.
நம்ம காதல் பண்ணுறதுக்கு கொடைக்கானல் போவோமா, ஊட்டி போவோமா?
குத்திட்டியே நல்லா
கொடைக்கானல் ஊட்டி ரொம்ப குளு குளுன்னு இருக்கும்.
சீமக்கருவன்றியா?
அடி, நல்லா
சீமக்கருளைக்குள்ள போங்க, கனகனன்னு இருக்கும்.
செவக்கலை.
நல்ல வேலை, அந்த ஜோக்கை நல்லா பண்ணுறான்.
வெத்தலை வெத்தலை வெத்தல்.
காதல் பண்ணும்போது என்கிட்ட நீ ஐஸ்கிரீம் கேட்கவே கூடாது, உன் சாரிதம் போயிடும்.
ஆமா,
ஐயோ அப்படி சொல்ல
ஐஸ்கிரீம் கேட்காத, ஐஸ்கிரீம் ஒழுகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஐயா கையில பிடிச்சா நக்கிறதுக்கு ஆள் இல்லாம போயிரும்.
என்னது
நான் தானே காதல் பண்றேன், நீ அது பண்ற.
அவர் வாங்கி கொடுத்தா உனக்கு என்னையா பிரச்சனை?
உனக்காக நான் புளிச்சோறு கட்டி வருவேன் உன் வீட்டுக்கு.
புளிச்சோறு
ஆமா, புளிச்சோறு கட்டி போனா தானே 4 நாளைக்கு அங்க தங்க முடியும்.
அப்படி இல்லைங்க, அப்படி சொல்லாதீங்க.
நல்லா புழுங்கரிசி, ஆமா புழுங்கரிசி சோத்தை ஆக்கி அதுல புளுத்து கிண்டி
புளிச்சோறு வந்து அதானே கெட்டு போகாம இருக்கும்.
அண்ணே என்னமோ அண்ணே சொன்னுச்சுனே.
நீ டீயை பெட்டியில துப்பிப்படாத, நல்லா இருப்ப.
அண்ணே என்னண்ணே சொன்னீங்க? புளிச்ச சோறை புளிச்சோரை எப்படி கிண்டனா?
ஜெயா
புளியோதரை என்றால் அதற்கு பெயர் என்ன?
ஆ
புழுங்கரிசி சோத்தை நல்லா காய்ச்சி அதை நல்லா வடிச்சு
சோத்த
ஆ
அதை புளிய நல்லா கரைச்சி
காய்ச்சணுமா?
சரி.
இந்த சோத்துல புளுத்தி கிண்டுனா தான் அதற்கு புளியோதரை என்று பெயர் வர காரணம்.
தலைவா தலா எங்க இருந்தீங்க தலைவா? ஐயோ,
செயலில் இருந்தார்.
ஏன் வேற எங்க இடம் இல்லையா? எதுக்கு சோத்த
டேய் இங்க வாங்கடா, காதல் பண்றது நான் அந்த கரும பிடிச்சவன் பாடாப்படுத்துறான்டா.
போ
என்ன நடக்குது இங்க எனக்கு?
போ அங்க போ, எனக்கு காலையில 300 ரூபா சேர்த்து தரோம் இருக்கான். போ போ.
ஏய் நீ என்ன போக சொல்றது? எனக்கு போக தெரியாதா? நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
வாடா தங்கா. ஜெயா,
ஆமா
உரத்த நாடு ரோடா உனக்கு இருப்பேன்.
ஆமா, ஒருத்த நாடு ஓடு ரொம்ப பேர் வாங்கினது.
நம்ம கல்யாணத்துக்கு நான் வர முடியாட்டாலும் உனக்கு பாயாசமாக நான் இருப்பேன்.
ஏங்க நம்ம கல்யாணத்துக்கு நீங்க வராம எனக்கு எப்படி கல்யாணம் ஆகும்?
பாய்
ஏன்னா நிறைய பேர் குலவெறியில் திருறாங்க, உன் கூட நான் சேர விட மாட்டேன்.
அப்ப எனக்கு யார் தாலி கட்டுறது?
God is great.
God is great.
கடவுள் கடவுள் செய்வாராம்.
மருதமணியை உனக்கு பிடிச்சிருக்கா ஜெயா?
ஐயோ தெய்வமே, பக்கம் ஆள் விழுகிற, எனக்கு வேண்டாம்.
அதே அந்த பிள்ளை மான்றம்ன்றது.
அது மிகவும் ஆபத்தான மிருகம், எனக்கு வேண்டாம்.
என்னைய பார்த்து உனக்கு ஆபத்தான மிருகமா தெரியுதா? நான் வீட்டில் வளர்க்குற நாய் மாதிரி, நன்றி உள்ள நாய் மாதிரி, கடிக்க முடியலனாலும் விழுந்துக்கிட்டு நக்குவேன் நான்.
யாரு நன்றி உள்ள நாய்?
அப்படி ஒரு
அவன் என்ன சொல்றான்னா உன்னைய சொல்றேன்
என்ன சொல்றேன்? ஏய் இந்தாடா, என்னடா சொன்ன?
இந்த வரைஞ்சி கட்டிட்டா.
என்ன என்ன என்ன?
I love you Jaya, நான் உன்னை காதல் பண்ணுறேன்.
அவ் யூ சு சு சு.
காதல் பண்ணி கல்யாணத்துக்கு உனக்கு நான் நகை போடாட்டாலும் நீயா வந்துடணும்.
ஆமா, நகை ஓடாட்டாலும் 2 கிலோ இலும்புல அடிச்சு செயின் ஓட்டுருவேன்.
அது இலும்புல இல்ல, இரும்புல.
ஆட மொட்டை நாக்கு முண்டை இழும்போம்.
இரும்புன்னு சொல்லியிருந்தா அடுத்த வார்த்தை.
இரும்பத்தான் இரும்புன்னாரா? விளங்கிரும்.
ஐயோ,
எப்படி தெரியுமா காதல்? கட்டானா கட்டளைக்கு போவோமா? எக்கோ வைங்க.
தீயத்தான குடிக்கையில எங்க பாட்டு தானா வந்துருச்சு.
ஹலோ, கேக்குதா? கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையில,
எச்சி தெரிச்சதென்ன செல்லையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட 8 நாளா பேசலையே என்னையா என்னையா.
மூக்குலையும் ஜெயப்பிரியா மூக்குலையும் வெள்ள கல்லு, இவன் மூக்கா சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளை கல்லு, இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
நம்ம ஒரு ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. ஏறினது ஏற போலானா இறங்குனது சோழ வந்தேன்.
ஏறனது ஏறப்பழனா இறங்குனது சொல்ல வந்தா.
ஏறினது ஏற போலானா இறங்குனது சோழ வந்தேன். சோழ வந்த பக்கத்தில செல்லையா, நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா, நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
ஆமா,
உன் காதலை சொல், உன் காதலை சொல்.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு வந்த காதல் எப்படின்னா,
எப்படி எப்படி?
அண்ணே இந்தாங்கண்ணே.
அண்ணே உள்ள லைட்டு
ஜெயா இதை வாங்கி கொடு.
Singapore Sengkang Marine private limited நிறுவனர் முத்துக்குமார் சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் 2001.
இந்தாங்க.
என் அன்பு உறவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் முத்துக்குமார் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. MKR அன்பாலயத்துக்காக என்னை பாராட்டி தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்த மதுரை வீரன் இலந்தைக்குளம் என் அன்பு உறவு காவல்துறையில் பணிபுரியக்கூடிய இந்த மண்ணுக்கு சொந்தக்கார இழந்த குளம் மண்ணின் மைந்தன் மதுரை வீரன் அவர்கள் 501. ரொம்ப நன்றி அண்ணே, நன்றி. உன் காதலை சொல்.
இந்தா
இப்பயே பாதியை காணாமடா கூட்டத்தை.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான். தள்ளுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல எவதான். ஊரு எல்லாம் இவதான் கூவி அழைச்சான். ஆசமாமி இவதான் பாட்டு படிச்சா. அம்மாடியோ ஓ,
எனக்குன்னு பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். யகா யகா.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
யகா யகா அகஹா.
மாஞ்சிட்டு மேடு போட்டு மைசெட்டு மாட்டினா, மாமாவ வளைச்சு போடு திட்டம் தீட்டினா, ஆளானே காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா, அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா, பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு?
கஜா கஜா.
உச்சந்தலையே வச்ச மலர் எப்போ உண்டாச்சு? மயங்காத மாலை மாத்து மாமே வந்தா. உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான்.
யகா யகா ஹஹா.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
யகா யகா.
நீ சூட்டும் பூவுக்காக இளங்கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது. ஆத்தாடி உன்னைத்தானே உயிர் நாடி தேடுது, காவேரி கடல் வந்து கூடுது. அந்தி பொழுதில் தென்னை கிளையில் தென்றல் பூத்தாடு, மையல் எழுதி வஞ்ச குதிரை கையை கோர்த்தாடு. அடங்காத ஆசை கொண்டு நானும் போராட. உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான்.
யகா யகா
என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
யகா யகா.
ஊரையெல்லாம் இவதான் கூவி அழைச்சா, ஆசமாவே இவதான் பாட்டு படிச்சா. அம்மாடியோ
ஆத்தாடியோ.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்த இவதான்.
யகா யகா.
என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
கல்யாண சமையல்.